படையெடுத்து ரசூல்லா போன நஜ்து எதுன்னா இன்னைக்கு இங்க ரியாத் இருக்குல்ல, அங்கதான் போனேன். அதுல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்றேன். அந்த நஜ்துல போய் ஒரு சிறையா ஒரு ஆளை வேற பிடிச்சிட்டு வர, யாருன்னா சுமாமாங்கிறவர். இந்த சுமாமா யாருங்கிறது நீங்களும் போய் பாருங்க. அவர் நஜ்துல இருந்தவர். அந்த சுமாமா எங்க இருந்தாரு, அந்த சுமாமா இருந்த அந்த யமாமா இருக்குல்ல, அது எங்க இருக்கு, அது எல்லாமே நீங்களே பாருங்க. அது பாருங்க, நஜ்துல இருந்து வந்தா எங்க இஹ்ராம் கட்டுறாங்க பாருங்க. அந்த நஜ்து தான் அந்த சைத்தானுடைய கொம்பு இருக்குல்ல, அதுவும் நஜ்து தான். என்ன அப்ப அந்த நஜ்து, அந்த நஜ்து, இந்த சுமாமாவுடைய நஜ்து, ரசூல்லா போனாங்கல்ல அந்த கைபருக்கு அடுத்தது நஜ்து, இந்த போர் எதுங்கிற ரெண்டையுமே கால்குலேட் பண்ணுங்க. அப்போ நஜ்துன்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு முதல்ல தயவு செஞ்சு அதாவது ஒத்துக்குங்க. ரசூல்லா சொன்ன சைத்தானின் கொம்பு ஈராக்குடைய நஜுதா இந்த நஜுதான் விட்டுருங்க. ஆமாப்பா, இதுவும் நஜுது தான், இதுவும் நஜுது, ஈராக்கும் நஜுது, குறைஞ்சபட்சம் அப்படி பேசுங்க. இது நஜுதே கிடையாது, அதுதான் நஜுதுன்னு பேசுனீங்கன்னா அது ரொம்ப முறை தவறிய ஒரு ஆர்குமெண்ட். அப்ப அந்த அடிப்படையில சரி இந்த ஒரு